சமீபத்தில் நடந்த பிரபல தயாரிப்பாளர் கல்வியாளர் ஐஸ்வரி கணேசனுடைய மகளுடைய திருமணத்திற்கு கெனிஷாவும் ரவியும் ஜோடியாக வர்றாங்க. அது அது வந்தது மட்டும் இல்லாமல் கல்யாண வீட்டுக்கு போகிற ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு கையை பிடிச்சி கூட்டு வர்றாரு.
ஒரே மாதிரி கலர் கோட்லலாம் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க.
ட்ரெஸ் பண்ணி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து முன்னாடி உட்கார்றாரு, நண்பர்களை அறிமுகப்படுத்துறாரு. அன்றைக்கி அந்த கல்யாணத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீடியாக்களும் அங்கே இருக்குது.
ம்.
அப்படி வைக்கிறப்ப கண்டிப்பாக இது ஒரு இஷ்யூ ஆகும், இது பிரச்சனை ஆகும்னு நல்லா தெரியும். இருந்தும் கூட கொண்டு வர்றாரு, உட்கார்றாரு, அங்கே பிரச்சனையாகுது. அன்றைக்கி ஈவினிங்கே வந்து aarthi வந்து ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு காட்டமான அறிக்கை கொடுக்குறாங்க. நீங்கள் ஒன்றும் அந்த 2 குழந்தைகளுடைய அப்பாங்கிற அந்த கடமையை நீங்கள் மறந்துடக்கூடாது
அதே மாதிரி aarthi ரவின்றது தான் என்னுடைய பேரா இருக்கு. இன்னும் அஃபிஷியலா டிவோர்ஸ் வாங்குற வரைக்கும் நான் இந்த பேர் தான் வச்சிருப்பேன். என்னை எக்ஸ் ஒய்ஃப்னு யாரும் போடாதீங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
அப்படிங்கிற கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அந்த 18 மாதமான அந்த குழந்தைகளையும் நான் தான் பார்த்துக்கிறேன், சாப்பாடாக இருக்கட்டும் கல்வியாக இருக்கட்டும் நான் தான் கொடுக்குறேன். உச்சபட்சமாக நீங்கள் நம்ம 2 பேரும் சேர்ந்து வாங்கின வீட்டை கூட என்னை காலி பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. 2 குழந்தைகளை வச்சு நான் இன்றைக்கி வந்து ஒரு தனியாக நின்று போராடிட்டு இருக்கேன். அதுக்காக நான் வந்து அழுகவோ கத்தரவோ இல்லை, போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனக்குமுறல், கோபம், ஆற்றாமை எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு 2 பக்கத்தில் ஒரு அறிக்கையாக கொடுத்தாங்க.